வேறு லெவலில் அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவாவுக்கும் அயலிக்கும் சந்தேகம் வருது, யாரை தேடி நம்ம இங்கே வந்திருக்கோம், அதை கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப சிவா வந்து காட்டுறாங்க, அயலி நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு வந்த மாதிரியே தெரில, இங்கே என்ன பைய வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சீனியர் அவங்க தாங்கிற விஷயத்த எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது, அவங்க வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட பாட்டமாக வந்து இருக்கலாம்ல, அதை கண்டுபிடிச்சிடலாம், எப்படி சீனியர் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம இப்போ அவங்கக்கிட்ட என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்கலாம். முதல்ல நம்ம யார் என்ன ஏதுன்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாஸ்க் போட்டுட்டு அப்படியே போகலாம், பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிக்க நான் சொன்ன மாதிரியே சூப்பர் சீனியர் எக்ஸ்ட்ரானரியான பிளான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு பேரர் வராங்க. பேரர்கிட்ட வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு, நீங்கள் எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அயலிக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் கேட்குறாங்க. நாங்கள் ஒரு அதிகாரி சரிங்களா, தேவையெல்லாம் பேசக்கூடாது, எங்களுக்கு சில பேர் மேலே சந்தேகமாக இருக்குது, அதனால தான் நாங்கள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் இங்கே வேலை பார்க்குறோன்னு சொல்லணும். சொல்கிறப்ப சரி சார், வேறு எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல, பிரச்சனை வராதுங்கிற மாதிரி அவங்க அதிகாரிங்கிற விஷயத்த வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து காட்டுறாங்க. சரி சார் சாரிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ரெண்டு பேரும் வந்து பைய வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால அயலி தேடி வந்தவங்க அவங்க வந்து கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இப்படியே வந்து உட்காந்துட்டு இருந்தால் யாருக்காவது சந்தேகம் வந்துட போகுது, நம்ம நார்மலாக இருப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அயலியும் சிவாவும் அங்கே வந்து நிற்கிறாங்க. சார் என்ன சார் சாப்பிட்றீங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் சார், எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பென்னு பேப்பரோட நம்ம சிவா வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்கள் தான் சார் இந்த ஹோட்டலில் வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். தம்பி சொல்லுப்பா. ஆமாங்க இவங்க இந்த ஹோட்டலில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்டே வந்து கேட்டுக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரர் மட்டுக்கும் போகிறாங்க. அப்புறம் என்ன சார் உங்களுக்கு, அப்புறம் ஏன் இது மாதிரி கவர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னு சொல்லிட்டு எதோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் சார், நான் போய் டக்குன்னு வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஹைலி சாருக்கு முதல்ல தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னேன். தண்ணி வந்து எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி எடுத்துகிட்டு வரப்போ மேலே கொட்டுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல டக்குன்னு வந்து மேலே கொட்டிடுறாங்க. உடனே சாரி சார் ஏதோ தப்பு நடந்துருச்சு, நீங்கள் போயிட்டு போய் வாஷ்ரூமில் கை காலில் வந்து அலம்பிட்டு வந்துடுங்க, நாங்கள் இங்கேருந்து பார்த்துக்குறோம், அதெல்லாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சார் இங்கே சாப்பிட வந்திருக்கீங்களா, பையாவது கீழே வைக்கலாம்ல, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், இப்போ ஆர்டர் பண்ணலன்னா நம்ம மேலே வந்து சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்ட சாப்பாடை கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் தான் சீனியர், நீங்கள் சொன்னது எல்லாமே யூகிச்சதெல்லாம் கரெக்டு தான், பையை கொடுங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஏதோ இட்லி சாம்பார் ஏதோ கேட்டிருக்காங்க, அதை வந்து அப்படியே வந்து வச்சிடுறாங்க. அவங்களால சாப்பிடவும் முடியல, சாப்பிடாம இருக்கவும் முடியல, அப்படியே கவலைப்பட்டுகிட்டே இருக்காங்க. ஏண்டா அவங்க வந்து நம்ம கேள்வி கேட்குறது கூட நம்மளால சரியாக பதில் சொல்ல முடியலையே, அதிகாரியெல்லாம் வந்தால் என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்கிறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க தாங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து விஜயகுமார் கால் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேர் போனீங்களே, யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிங்களா?
ஆமாம் சார், இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். எப்படி Ayali, எப்படி கண்டுபிடிச்சிங்க? அங்கே நூற்றுக்கணக்கில் பேர் இருப்பாங்க, அதில் ரெண்டு பேர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா கரெக்டாக? போனது யார்? நாங்களாச்சே சார், கண்டுபிடிக்காமல் இருப்போமா? சிவா தான் வந்து கண்டுபிடிச்சாரு, நாங்கள் விசாரித்து பார்த்தோம், நூறு சதவீதம் அவங்க தான். நாங்கள் பேரர் வேஷத்தில் போய் அங்கே என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் கேட்டப்ப அவங்க பையன் வந்து கீழே வைக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று அவங்க யார் என்ன எதுன்னு தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சரி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்க எங்கேயும் தப்பிச்சிடக்கூடாது, அவங்கள பிடிக்கிறதுக்காக மட்டும் நம்ம வரல, நம்ம டீமையும் அங்கே அனுப்பிச்சி வைக்கிறேன், அவங்களுக்கு யார் கொடுக்குறாங்க யார் வாங்குறாங்க இது எல்லா தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே இருக்கிற முக்கியமான ஆள் தான் வர்மா. அவனை நெருங்கணும்னா இந்த வாட்டி ப்ரூஸ்லியோட ஆளுங்களை எல்லாரையும் வந்து பிடிச்சாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ப்ரூஸ்லி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏண்டா ஜாக்கிரதையாக தானே இருக்கீங்க? ஆமாம் ஜாக்கிரதையாக தான் இருக்கோம். இப்போ அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அதை சொல்லுங்கள் பார்ப்போன்னு சொன்னோன்னே ஒருத்தவங்க வந்தாங்க, வந்து சாப்பாடெலாம் எடுத்து வச்சாங்க, மேலே வந்து தண்ணி பட்டுருச்சு, அது மட்டும் இல்லாமல் பைய கொடுங்கிற மாதிரி கேட்டாங்க. என்னடா சொல்கிற நீ எல்லாம் சொல்கிறத பார்த்தா அவங்க அதிகாரி போல் இருக்குமே, டக்குன்னு அவங்கள பாரு அப்படின்னு சொல்கிறப்ப Ayali அவனுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணலாம் சீனியர், அவன் இங்கேருந்து போயிட்டானா கஷ்டமாயிடும், அடித்து பிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப ரித்திகா வந்து தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ரித்திகா வேறு இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கா, இங்கே அதை வேறு வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பார்க்குறப்ப அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி எதுவும் இல்லைங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க. இல்லைப்பா அவங்க வந்து பேரர் தான், அவங்க வேற ஒரு இடத்துல வந்து இருக்காங்க, எங்களை சுற்றி வந்து அவங்க யாருமே வந்து பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அயலியும் சிவாவும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது அவங்க ரெண்டு பேருக்கு வந்து தெரியல. சரி எதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க, நம்ம டீம் சார்பாக ரெண்டு பேர் வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ரித்திகா வந்து என்ன நீ நீங்கள் இங்கேயே உட்காருங்க, இங்கே உட்காந்தாதான் வியூ பாயிண்ட் வந்து நல்லாவே தெரியும் அப்படின்னு ஆப்போசிட்டில் மோனிகாவும் செழியனும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்க வைக்கணுன்னே சொல்லிட்டு கடுப்பில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே என்ன ரித்திகா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் இங்கே தான் உட்காரணும்னு சொல்கிறேன், எதுக்கு அவங்க உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, என்னை வெறுப்பேற்றலாம் தானே இப்படியெல்லாம் வந்து சதியாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க, பாவையை கூட்டிகிட்டு நான் பக்கத்து பெஞ்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு பக்கத்து பெஞ்சில் வந்து போய் வந்து உட்காந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே ச்சே அவங்கள கடுப்பேற்றலான்னு பார்த்தா அவங்க இங்கேருந்து போயிட்டாங்களேன்னு சொல்லி யதார்த்தமாக பார்க்குறப்ப யாரோ ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்க இங்கேயே வந்து சுற்றிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது. அது யார் என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியல. நிச்சயம் நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் நமக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க நம்ம ரித்திகா. என்ன ஆச்சு ரித்திகா, சாப்பிட்ற வழியை பாருன்னு சொன்னோன்னே என்னால் தான் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ வேற ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கியே மோனிகா, ஏன் கொஞ்சம் கூட நீ மாற மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செழியன், நான் எதுக்கு மாறணும், நான் உன்னோட ஃப்ரெண்டாக இவ்வளோ நேரம் பேசினேன், ஆனால் எப்பப்பெல்லாம் வந்து உன்னோட மனைவியை பார்க்குறனோ அப்போ நான் கம்பெனியோட ஓனராக பார்ப்பேன், நீ ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி, நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணுங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாப்பாடு போடுதுன்னு சொன்ன மோனிகா, அவங்க குடும்பம் இருக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், செழியன் எனக்கு சொந்தமானவருங்கிறத விஷயத்தை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபுட்டை வந்து திருப்பி ஆர்டர் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு நீ இவ்வளோ ஃபுட்டை ஆர்டர் பண்ணுற, எனக்கு அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் இங்கே இருக்கணும், அவன் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கணும், நீ இப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது, என் பொண்ணும் அதே சந்தர்ப்பத்தில் என் மனைவியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ ரொம்ப என் மனசை வந்து புரிஞ்சுக்காமல் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க மோனிகா, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கையெலம்ப போகிறேன். நீ சாப்பிட்றதுனா சாப்பிடு. என்னது இவனுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தான், இவன் என்னை இப்படி பண்ணிகிட்டு இருக்கான். பேரர் வந்து கூப்பிட்றாங்க, இந்த சாப்பாடுக்கெல்லாம் வந்து பில் போட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம் சொல்லிட்டு அந்த இடத்துல பில்லை வந்து கொடுக்குறாங்க. செழியன் ரொம்ப நேரம் ஆச்சு வரவே இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல். இந்த பக்கம் செழியனை வந்து காணுமேன்னு சொல்லிட்டு மோனிகா வந்து அப்படியே யதார்த்தமாக வந்து நிற்கிறாங்க இந்திராணி பக்கம். என்ன மோனிகா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து இந்திரா ராணி வந்து கேட்குறாங்க. என்ன இது மாதிரிலாம் பண்ணிட்டேன்னா நான் உன்னை பார்த்து கடுப்பாவேன்னு சொல்லிட்டு நீயும் என்னென்னமோ வேலையெல்லாம் பார்க்குற. ஆனால் போன வாட்டியே நான் உன்னை மாட்டி விட்டுருக்கணும், ஐயோ பாவன்னு விட்டுருக்கேன், பார்த்துக்க, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத. நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக சிரித்து பேசிகிட்டு இருக்கறனால நான்லாம் எதுவும் கோவப்பட மாட்டேன்னு சொல்லி இந்திரா ராணி செமையாக வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரித்திகா வந்து பார்க்குறப்ப என்னம்மா இவ்வளோ நேரம் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்த அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்னா நம்ம இந்திராணி பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ரித்திகா பார்த்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. பார்த்தீங்களா மோனிகா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு, பார்த்தேன் பார்த்தேன் அவளால் தான் என் பொண்ணுக்கே வந்து கஷ்டத்தை கொடுத்தா. ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, இந்திரா ராணி வந்து சமாளிச்சுப்பான்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தில் நம்ம அத்தைக்கு எதிராக வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஹோட்டலில். அப்பன்னு பார்த்து சரி சரி என்னோட வருங்கால கணவர் எனக்காக வெயிட் பண்ணுவார், நான் வந்து போய் பார்க்க போகிறேன்னு சொன்னோன்னே செமையாக வந்து கத்துறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, வருங்கால கணவர்னு சொல்லிகிட்டு இருக்க, அளவுக்கு மீறி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கல்யாணம் பண்ணு பண்ணாமல் போ, அதை எதுக்கு என்கிட்ட சொன்ன, அவளை தான் சொல்லிட்டேன். அப்போனா இன்னமும் அன்பு பாசம்லாம் இருக்கு போல இருக்கே, அப்போனா உனக்கு உண்மையிலேயே கோவம் வருதா, செழியன் மேலே அன்பு பாசமாக தான் இருக்கியா, சரி சரி இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செழியன் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க. எங்கே போனான் செழியன், ஒருவேளை விட்டுட்டு போயிருப்பானோ, இந்திராவோட நம்ம பேசிகிட்டு இருக்கலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி மோனிகா வந்து திங்க் பண்ணுறாங்க.